எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல எந்த மாதிரியான நன்மைகளை பெற இருக்க போறீங்க? அதிர்ஷ்டங்கள் தரக்கூடியதா இந்த ஆண்டு அமையப்போகுதா? உங்க தொழில் வியாபாரம் இது எல்லாமே இந்த ஆண்டுகளை நல்லா இருக்குமா? அதே மாதிரி மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கக்கூடிய ராசிகளால கிரகங்களாலேயும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலையும், ராகு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திலையும், கேது சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறாங்க. இதனோட காரணத்தால குரோதி ஆண்டுல மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பானதாக தான் அமையிருக்குது. இந்த புத்தாண்டுல உங்களுக்கு வீடு வாங்கணும்னு யோகம் இருந்தா அந்த யோகம் கிடைக்கும். அதே மாதிரி மனம் வாங்குற யோகமும் அமைஞ்சிருக்குது. புதுசா வாகனம் வாங்கவும் வாய்ப்பு இருக்குது. தாயார் தாய் வழியில உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டாகும். நீண்ட நாளாவே உடல்நல பிரச்சனை இருந்தா அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். கோர்ட் வழக்கு பிரச்சனை இது எல்லாமே நல்ல தீர்வு கிடைக்க போகுது. மேலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்குமே ஜோதிட ரீதியாக நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா கூட அந்த பிரச்சனையில இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகளை ஒன்று சேர்த்து வைக்கிறது, பிரிந்திருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒன்று சேர்த்து வைக்கிறது, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்கிறது, தொழிலை விருத்தடைய செய்கிறது, பணவரவை உண்டாக்குறது, மன அழுத்தம், செவ்வாய் தோஷம், மேலும் ஜோதிட ரீதியாக ஏற்படக்கூடிய பல்வேறு தோஷங்களுக்கும் நிவாரணம் சொல்லப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலும் மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி ஆண்டுல மாங்கல்ய பாக்கியம் கைகூடும். அதே மாதிரி திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு நல்ல சாதகமான காலமா அமைய போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சி, கெட்டி மேல் சத்தம் இதெல்லாம் கொட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம், வீடு வாங்கணும், சொத்து வாங்குறது இந்த மாதிரி சுப விரைய செலவுகளும் கூடவே இருக்கும். ஒரு சில பேருக்கு காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஆலய தரிசனம் போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் மனசுல இயலும். வெகு நாளாவே ஆன்மீக யாத்திரை, கோவிலுக்கு செல்லணும்னு திட்டமிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஆண்டாகவும், யாத்திரை போகிறதுக்கான விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஆண்டாகவும் அமையப்போகுது. அதே மாதிரி பெண்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த குரோதி ஆண்டுல தேவையான ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையப்போகுது. அதே மாதிரி அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல நல்ல பெயரையும் பதவியும் பெற்றுத்தரக்கூடியதாக அமையப்போகும்.
மாணவர்களாக இருக்கிற மாணவ மணிகளுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். படிப்புக்கான அமைப்பு சாதகமாக இருக்கிறதால தொடர்ந்து நீங்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்திட்டு வாங்க. படிப்பில் கூடுதலாக சிறந்து விளங்க நீங்கள் கூடுதல் நேரம் ஒதுக்கி படிக்கிறது நன்மையை தரும். அதே மாதிரி ஆசிரியர்கள் பெற்றோர்கள் சொல்கிறத கேட்டு நடக்கிறது உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் நட்சத்திர பலன் பார்க்குறப்ப மிதுன ராசியில மிருகசீரிட 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வருஷத்துல உங்களுக்கு கிரக சூழ்நிலை கொஞ்சம் சாதகம் இல்லாமல் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் கூடுதல் கவனத்தோட இருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே பொறுமையை கையாளுறது அவசியம். அவசரப்பட்டு முடிவெடுக்கிறத தவிர்த்துடுங்க. நிதானமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு ராஜயோகம் தரக்கூடிய காலமாக தான் இருக்க போகுது. எதிர்பார்க்கிற பணவரவு, ராஜயோகம் எல்லாமே உங்களை திருப்தி அடைய செய்யக்கூடிய வகையில தான் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், யோகம் இது எல்லாமே இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல வழியிலும் அதிர்ஷ்டம் ஆதரவை கிடைச்சி உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை இந்த ஆண்டுகளில் பார்க்கலாம். அதே மாதிரி புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த ஆண்டுகளில் உங்கள் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இரு வகையான பலனை உங்களால் எதிர்பார்க்கலாம். அதாவது 50% நன்மைகளும் கொஞ்சம் 50% சரியில்லாத நிலவும் இருக்குது. உங்களுக்கு புதிய வீடு, மன, வாகனம் இது எல்லாமே சுப செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் தீய பலன்கள் பெறாமல் இருக்கணும்னா அனைத்து விஷயங்களையுமே சுப செலவாக மாற்றிக்க பாருங்க. மருத்துவ செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால நீங்கள் தொடர்ந்து உடல் ஆரோக்கியங்களை கண்காணிச்சுட்டு வர்றது அவசியம். தொடர்ந்து ஆரோக்கிய உணவுகளை எடுத்துட்டு வாங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை சிறக்கணும்னு நினைச்சீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையார உண்ணாமலையம்மை வழிபாடு செய்யறதும் பௌர்ணமி திதியில கிரிவலம் செய்யறது நல்லது. பௌர்ணமி திதியில கிரிவலம் செல்ல முடியலன்னா நீங்க பிறந்த நட்சத்திரம் கிழமையில கிரிவலம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நன்மை நடைபெறும். அதே மாதிரி பழனி மலையும் கிரிவலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏராளமான நல்ல பலன்களும் கிடைக்கும். பொதுவாகவே இந்த மிதுன ராசி அன்பர்கள் புதன் பகவானை தான் ராசி அதிபதியை கொண்டிருக்கிறாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல அதிரடியான மாற்றங்களை தான் தரப்போகுது. அதே மாதிரி குரோதி தமிழ் புத்தாண்டுல சித்திரை மாதத்திலேயே குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து விரயஸ்தானத்துக்கு இடப்பெயர்ச்சி அடையிறது, 12வது வீட்டுல பயணம் செய்ய இருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தான் தர இருக்குது. அதே மாதிரி கிரகங்களோட மாற்றம் பார்க்குறப்ப ராகு பகவான் ராசிக்கு 10வது வீட்டிலையும் கேது பகவான் ராசிக்கு 4வது வீட்டிலையும் ஆண்டு முழுவதுமே பயணம் செய்கிறாங்க. சனி பகவான் ஆண்டோட இறுதியில கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறதால குரு பகவானின் பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதால மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஆண்டுகளை உங்களால் எதிர்பார்க்க முடியும். குரு பகவான் சித்திரை மாதத்திலேயே இடப்பெயர்ச்சி அடைகிறார். அது மட்டும் இல்லாம மே 1ஆம் தேதியில இருந்து உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வந்து அமர இருக்கிறாங்க. குருவினால உங்களுக்கு விரயம் அதிகம். அதே மாதிரி சுப விரயமா மாத்துறது உங்களுக்கு நல்லது. மருத்துவ செலவுக்கான பண விரயம் அதிகம் ஏற்படும். வீண் செலவு எதுவும் செய்யாம இருங்க. குரு அமர இடம் விரயஸ்தானங்கிறதால நல்லது இல்லைன்னாலும் பொது பலனாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி நன்மையை தான் தரும். குரு பகவான் உங்க ராசிக்கு 7 மற்றும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியா, அதாவது கேந்திராதிபதியா எப்போதுமே கெடணுங்கிறது தான் விதி. அது மாதிரி உங்க ராசிக்கு குரு கெட்டவனா பார்க்கப்படுறாரு. அதனால 12ஆம் வீட்டில் அமரப்போகிற குரு யோகத்தை தான் கொடுப்பாரு. உடல் நலனில் இருந்த பிரச்சனை இனி குணமாகலாம். நீண்ட நாளாவே இருந்துகிட்டு இருந்த வழக்கு சமரசமா முடியக்கூடிய வாய்ப்பும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. கூடவே குடும்பத்துல சந்தோஷம், குதூகலம் இது எல்லாமே உண்டாகும். மனசுல இருக்கக்கூடிய மனக்குழப்பமும் நீங்கும். தொடர்ந்து கடன் பிரச்சனை நீங்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி வாடகை வீட்டில் வசிக்கிறவங்களா இருந்தா சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இதனால் வரைக்குமே கடன் தொல்லையால் இருந்தவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் கடன் பிரச்சனையும் நீங்கும். அதே மாதிரி மாணவர்களாக இருக்கிறவங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரப்போகிற ஆண்டு. கல்வி கற்கிறதுல இருந்துட்டு வந்த தடைகள் நீங்கும். மீண்டுமே புதுசாக ஒரு உத்வேகத்தோட கல்வி கற்பீங்க. அதே மாதிரி தேர்வுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளிநாடு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு விமான பயணத்திற்கு தயாராக வேண்டிய காலம்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த குருவோட பார்வை உங்களுக்கு தோஷத்தை தீர்க்கக்கூடிய வகையில தான் ஏற்பட போகுது. குருவோட பார்வை 12ஆம் வீட்டில் இருந்து 4, 6, 8ஆம் வீடுகள் மேல விழுறதால சொத்து சுகம் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு வண்டி வாங்கலாம். அதே மாதிரி வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. இது சுப விரைய செலவுங்கிறதால பிரச்சனை எதுவுமே இல்லை. 6ஆம் வீடு ருணரோக சத்ருஸ்தானங்கிறதால ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். வாட்டி வதச்சிட்டு வந்த நோய்கள் தீர்ந்து ஆயுள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமும் இது வரைக்கும் இருந்த அவமானங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் ஏற்பட போகுது. பெண்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தோஷங்கள் நீங்கும், தாலி பாக்கி அதிகரிக்கும். அதே மாதிரி அஷ்டம சனியால கடந்த சில ஆண்டுகளாகவே பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனையில சிக்கி தவிச்சிருந்த உங்களுக்கு பொருளாதார நிலை இந்த குரோதி ஆண்டுல உங்களுக்கு சீரடை போகுது. பணத்தை கேட்டு நெருக்கடி கொடுத்தவங்க இனி உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவாங்க. கடன் பிரச்சனையால சிலர் பல தவறான முடிவுகளுக்கு சென்று மீண்டிருப்பீங்க. இனி சனி பகவான் பாகிஸ்தானத்துல பயணம் செய்யறதால கஷ்டங்கள்ல இருந்தும் கடன் பிரச்சனையில இருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. அதே மாதிரி இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு பொற்காலமான ஆண்டுன்னே சொல்லலாம். இந்த குரோதி ஆண்டுல முதல்ல இருந்தே உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பமாக போகுது. பாக்கி சனி நிறைய பதவி உயர்வை தான் தேடித்தர இருக்கிறார். கடந்த காலத்துல வேலை இழந்தவங்களுக்கு இனி நல்ல வேலை கிடைக்க போகுது. வருமானமும் கூடவே அதிகரிக்க போகுது. பொருளாதார வளர்ச்சியும் அதிகரிக்கும். அதே மாதிரி தடைபட்டுக்கிட்டு இருந்த சுபகாரியம் இனி மளமளன்னு நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண பாக்கியம் கைக்கூடி வரும். திருமணம் முடிஞ்சு குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியமும் கைக்கூடி வரக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கிறவங்க பாடங்களை புரிஞ்சு படிச்சீங்கன்னா படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டுகளில் நல்ல வேலையும் கிடைக்கும். மாணவர்களும் எளிதாக பாடங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதே மாதிரி ஏற்கனவே 10ல் ராகு, 4ஆம் வீட்டில் கேது சஞ்சாரம் இருக்கிறதால 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், கீர்த்தி, செல்வாக்கு, அந்தஸ்து இது எல்லாமே ராகு வரதால தொழிலாளி முதலாளி ஆகலாம். நினைச்ச மாதிரி வேலை வாய்ப்பு அமையலாம். நல்ல சம்பளம், வசதி வாய்ப்பு இது எல்லாமே அதிகரிக்க செய்கிறவரா இந்த ராகு பகவான் உங்க ராசியில் அமர்ந்திருக்கிறார். வேலையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை நீங்கும். மிகப்பெரிய வெற்றிகள் கைக்கூடி வரக்கூடிய காலகட்டமாகவும் குடும்பத்துல அமைதியும் சாந்தமும் நிலவும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள அன்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் பண வரத்து அதிகமாக இருக்கும். குழந்தை இல்லாத தம்பதிகளா இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வீடு வாகனம் வசதியும் பெருகும். வீண் அலைச்சலை இனி நீங்குங்க. திட்டமிட்டு எதையுமே செஞ்சீங்கன்னா இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு வெற்றி தான். திறமையும் தன்னம்பிக்கையும் கூடவே அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகும். எழுத்து திறமையும் வாத திறமையும் இந்த ஆண்டுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா பல வகையில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு வர இருக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் எந்த மாதிரியான பலனை பெற இருக்க போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.